Hello viewers, welcome to Ramu's Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான ஜூஸ் வெரைட்டிஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். கரும்பு ஜூஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கரும்பு ஜூஸ் தான். கரும்புங்கிறது நம்ம இந்த சீசனில் மட்டும்தான் கிடைக்கும். இது வந்து மேக்ஸிமம் உங்களால் கடித்து சாப்பிட முடியும்னா கண்டிப்பாக கடித்து சாப்பிடுங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி சாப்பிட முடியாதவங்களுக்கு இந்த மாதிரி ஜூஸ் வந்து போட்டு கொடுக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு கரும்பு எடுத்திருக்கேன். நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். தோல் நீக்கிட்டு அதில் உள்ள நடுவில் அந்த தடிமனாக இருக்கிற பகுதியை ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து புதினா இலைகள் வந்து ஆட் பண்ணி செய்யும்போது நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷாக வந்து நமக்கு ஃபீல் ஆகும். அதனால் ஒரு 10-15 புதினா இலைகள் வந்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு ஆஃப் லெமனை வந்து புழிஞ்சு சாறு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து 2 சிறிய துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் வச்சு தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா ஃபைனாக மிக்சி ஜாரில் வந்து போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், எப்போதுமே நம்ம வந்து கரும்பு ஜூஸ் போடும்போது இந்த கரும்பில் வந்து நுனி கரும்பை விட அடி கரும்பு தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடிக்கரும்பில் தான் அந்த சாறும் வந்து அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் வந்து ஜூஸ் போடுறதுக்கு எடுத்தீங்கன்னா அந்த வேர் உள்ள பகுதி இருக்குது பாருங்கள், அடிக்கரும்பு, அதை வந்து எடுத்துக்கோங்க. அது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா சூப்பராக வந்து நமக்கு வந்து சாறு வந்து அதிகமாக கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டு அரைச்சிருக்கேன். அப்படின்னா தான் இது வந்து அரைக்க முடியும். நம்ம வந்து அப்படியே போட்டு அரைச்சா சரியாக வராது. அதனால் கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டு அரைச்சிருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா வந்து ஒரு ஸ்பூன் வச்சு அழுத்தி விடுங்க. அதை விட நம்ம வந்து பெஸ்ட்டு வந்து கைட்டு வந்து இதை வந்து புழிஞ்சு எடுத்தால் தான் அதிகமான அளவு நமக்கு வந்து சாறு வந்து நல்லா இறங்கும். இதை வந்து ஒரு ட்ரிப்பு செஞ்சால் மட்டும் முடியாது. அதனால் கூட ஒரு ட்ரிப்பு மிக்சியில் மறுபடியும் இதே மாதிரி போட்டு அரைச்சிக்கிடணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா புழிஞ்சிட்டு மறுபடியும் ஒரு ட்ரிப்பு இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இது வந்து ரெண்டாவது தடவையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதையும் வந்து இதில் போட்டுடலாம். இது வந்து கொஞ்சம் இதாக தான் உதிரி உதிரியாக தான் இருக்குது. நம்ம கைட்டே புழிஞ்சிட்டா நமக்கு எக்ஸஸாக இருக்கக்கூடிய அந்த ஜூஸும் வந்து வந்துடும். அதனால் இதை வந்து இப்படி செஞ்சுக்கோங்க. ரொம்ப நம்ம தண்ணி விட்டோம்னா அந்த கரும்பு ஜூஸு வந்து அந்த இனிப்பு டேஸ்ட்டு இல்லாமல் போயிடும். அதனால் தண்ணி விடாமல் இந்த மாதிரி ரெண்டாவது இதையும் இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி கரெக்டாக கொஞ்சம் நல்லா அழுத்தி புழிஞ்சிருங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம வந்து புழிஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வீட்டிலே சுத்தமான முறையில் நம்ம வந்து கரும்பு ஜூஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் இந்த புதினா ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னா இதை சேர்த்துக்கோங்க. அது வந்து இன்னும் கொஞ்சம் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நிறைய அளவு வந்து பார்த்திங்கன்னா மினரல்ஸ், விட்டமின்ஸ் எல்லாமே இந்த ஜூஸில் வந்து அதிகமாக இருக்குது. முக்கியமான பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா உடம்புல உள்ள ஹீட்டை குறைக்கிறதுக்கு இந்த கரும்பு ஜூஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு வந்து வாயில் அல்சர் இருக்குது, இல்லைன்னா மவுத் அல்சர் இருக்குது, இல்லைன்னா வயிற்றுல புண்ணு இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கும் இந்த கரும்பு ஜூஸ் வந்து கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து மஞ்சக்காமாலை வந்ததுன்னா அவங்களுக்கும் இந்த கரும்பு ஜூஸ் வந்து கொடுப்பாங்க. இது எல்லாமே வந்து ஹீட்டு சம்மந்தமான வரக்கூடியது. அதனால் இந்த கரும்பு ஜூஸ் கொடுக்கும்போது அந்த ஹீட்டை வந்து குறைச்சிட்டு அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வந்து ரிலீஃப் ஆகலாம். இவ்வளோ ஒரு ஹெல்த்தியான கரும்பு ஜூஸ் வந்து நம்ம வீட்டிலே செஞ்சு குடிக்கும்போது இன்னும் வந்து ரொம்ப ஆர்கானிக்காக சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நமக்கு ரெடியாக இருக்குது பாருங்கள். உங்கள் வீட்டில் வந்து கரும்பு அதிகமாக இருந்ததுன்னா இதே மாதிரி நல்லா வந்து ஜூஸ் எடுத்து ஃப்ரீசரில் வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா அதை வந்து ஃப்ரீஸ் ஆனாலும் நம்ம தேவைப்படும் போது அதை கொஞ்சம் வந்து வெளியில் எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிடலாம். அப்படியே நீங்கள் வந்து செஞ்சு வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம சீசன் இருக்கும்போது மட்டும்தான் இது வந்து செய்ய முடியும். அதனால் எக்ஸஸாக இருக்குன்னா கொஞ்சம் அதிகமாகவே செஞ்சு ஃப்ரீசரில் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து இன்னும் கொஞ்சம் நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு கிளாஸுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
வியூவர்ஸ், இந்த ரெசிபியை நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Ramu's Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Okay viewers, thank you.